என்ன அபிராமி, தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க? நான் சொன்னது உன் மனசு ஏதாச்சும் கஷ்டப்படுத்திருச்சா?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. துளசிக்கு இன்னொரு வாழ்க்கைய நாமளே அமைச்சு கொடுக்கலான்னு நீங்க சொன்னதும் எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வந்துருச்சுங்க. அதான் சட்டுன்னு நான் உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன்.
சரி விடுமா, இனிமே நான் அதை பற்றி எதுவும் சொல்லலை. நம்ம மருமக நம்ம கூடயே இருக்கட்டும். சரி, இன்னைக்கு கோர்ட்டு பஞ்சாயத்துன்னு காலையிலேருந்து நேரமே இல்லாமல் அலையிற மாதிரி ஆயிடுச்சு. ரூமில் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்குமா. சொல்கிறேன்ல, போம்மா போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
துளசி விஷயத்துல நான் தப்பு பண்றேனாங்க? தப்பு தான் பண்றேன் இல்ல? அவ நம்ம மருமகங்க, முத்து ஆசைப்பட்ட பொண்ணு. இந்த ஜமீனுக்கே நாச்சியாராக்க கருப்பசாமி எனக்கு அடையாளம் காட்டுன பொண்ணு. அவளை எப்படிங்க அனுப்புறது? அவ என் மருமகளாதாங்க இருக்கணும். அவளை இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே. நான் என்ன பண்ணுவேன்?
அபிராமி, நீ இப்போ ஒன்றும் பேச வேணாம். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்குமா, மீதி எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.